ஜெயலலிதாவுடன் பிரேமலதாவை ஒப்பிட்டு எல்.கே. சுதீஷ் வெளியிட்ட பதிவு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் தே.மு.தி.க பொருளாளர் எல்.கே. சுதீஷ் தனது சமூக வலைதள பக்கங்களில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடன் premalathavijayakanth இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்தது அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயலலிதாவைப் போல பிரேமலதாவும் ஒரு சிங்கப்பெண் என்று சுதீஷ் ஒப்பிட்டது பல தரப்பினரின் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. இதற்கு பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் மற்றும் சமூக வலைத்தள பயனர்கள் தங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். சுதீஷ் ஜெயலலிதாவையும் பிரேமலதாவையும் ஒப்பிட்டதன் நோக்கம் என்ன என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இது தே.மு.தி.க.வுக்கு அரசியல் ரீதியாக எந்தளவுக்கு பயனளிக்கும்? இது ஒரு விளம்பர உதியா என்றும் சிலர் விமர்சிக்கின்றனர். இந்த ஒப்பீடு அதிமுகவினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு சில அதிமுக தலைவர்கள் ஜெயலலிதாவை வேறு ஒருவருடன் ஒப்பிடுவது ஏற்புடையதல்ல என்று மறைமுகமாக கருத்து தெரிவித்துள்ளனர். சுதீஷின் இந்த செயல் தே.மு.தி.க.வுக்கு ஆதரவை தேடித் தருவதற்கு பதிலாக எதிர்மறையான விமர்சனங்களை மட்டுமே பெற்றுத் தந்துள்ளது. மேலும் இந்த செயல் சமூக வலைத்தளங்களில் விவாதங்களையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியுள்ளது.